தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வானியல். வானியல் சொல்றது கிரகங்கள். கிரகங்கள் ரீதியாக கிரகங்களுக்கும் மருத்துவத்துக்கும் உள்ள தொடர்பு. அதாவது உங்கள் ஜாதகத்தை வைத்து நீங்கள் எந்த மாதிரியான மருத்துவம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஜோதிட மருத்துவம் சம்பந்தமான ஒரு பதிவு. இது ஜோதிடம் தொழிலாக செய்யக்கூடியவர்கள் மட்டுமல்ல, ஜோதிடத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது இப்போ நான் வந்து என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வர்றாங்க, பிரசனம் பார்க்க வர்றாங்க, நோய் பிரசனம் பார்க்க வர்றாங்க, ஜோதிட ரீதியாக வராங்க. வரப்போ அவங்களுக்கு நோய் நொடி பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நான் குடும்பம் வரைக்கும் வந்து அவர்களுக்கு எந்த மாதிரியான மருத்துவம் பார்க்க வேண்டும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறப்போ நான் இந்த அடிப்படையில் தான் வந்து என்ன செய்வேன்னா வந்து சொல்லுவேன், நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அதைத்தான் என்னுடைய அனுபவத்தை இதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி லட்சக்கணக்கான பேருக்கு நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அந்த லட்சக்கணக்கான பேருக்கு சொன்ன அந்த அனுபவம் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும். சரிங்களா? பொறுமையாக கேளுங்க, திருப்பி திருப்பி மீண்டும் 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 கேளுங்க. நல்ல ஒரு அற்புதமான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? ரைட்டு, இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் வந்து நாம் எந்த மாதிரியான மருத்துவங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மருத்துவங்கள் வந்து நிறைய மருத்துவங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவம் இருக்குது, யுனானி மருத்துவம் இருக்குது, அப்புறம் ஆயுர்வேத மருத்துவம் இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது, அப்புறம் ஹோமியோபதி மருத்துவம் இருக்குது, அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்குது. இப்படியெல்லாம் வந்து நிறைய மருத்துவங்கள் வந்து என்ன செய்யுது இருக்குது. இதில் எந்த மாதிரியான மருத்துவங்களை நாம் செய்கின்ற பொழுது நமக்கு அந்த மருத்துவங்கள் மிக நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க. வர்மம் இருக்கே, வர்மமும் அக்குபஞ்சர்லாம் ஒன்று தான். வர்மம் வேற கிடையாது, அக்குபஞ்சர் ரெண்டும் ஒன்று தான், அக்குப்ரஷர் எல்லாமே ஒரே மாதிரியானதான். அப்போ எந்த மாதிரியான மருத்துவம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக வந்து ஒரு எமர்ஜென்சியான ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஆங்கில மருத்துவம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது வலிமையாக இருக்குமானால், வலிமையாக மட்டுமல்ல அவர்கள் ஜாதகத்தில் நன்மையை செய்யக்கூடிய இடத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு வந்து மற்ற மருத்துவங்களை காட்டிலும் ஆங்கில மருத்துவம் நல்லா இருக்கும்.
உயர்வாக இருக்கும், மேன்மையாக இருக்கும். இப்போ அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஆங்கில மருத்துவம் தான் செய்வோம். சரிங்களா? இப்போ நான் அதுக்காக உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வலிமையாக இல்லை, அதனால் நீங்கள் வந்து அறுவை சிகிச்சை, இப்போ வந்து ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாங்க உங்களுக்கு சுகர் வந்து அதிகமாகிட்டு இந்த விரலை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்லா இல்லை, அதனால நான் அறுவை சிகிச்சை செய்ய மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷன், அப்பண்டிக்ஸ் வந்து முத்திட்டு டாக்டர் உடனே ஆப்ரேஷன் பண்ணு சொல்கிறாங்க, அதுக்காக நான் அறுவை சிகிச்சை பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த மருத்துவத்தை வேண்டுமானாலும் பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக நிறைய சாப்பாடு இருந்தால் கூட இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, வடநாட்டு உணவுகள், வெளிநாட்டு உணவு உணவுகளை நம்ம சாப்பிட தானே செய்கிறோம். அதுக்காக நம்ம ட்ரெடிஷ்னல் உணவு மட்டும்தான் சாப்பிடணும், யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அதே மாதிரி நீங்கள் எந்த மருத்துவம்னாலும் பார்க்கலாம். ஆனால் இந்த மருத்துவங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். இது வந்து நான் சொல்லலாம், ஜோதிடர் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம், ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் வலிமையாக ஒரு ஜாதகத்தில் நல்ல ஸ்தானங்களில் இருக்குமானால் அவர்கள் கட்டாயம் ஆங்கில மருத்துவம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது பொது கருத்து. ஆங்கில மருத்துவம் பார்த்தா அவர்களுக்கு அவர்களுடைய நோயிலிருந்து அவர்கள் சீக்கிரமாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படும். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். இப்போ அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா வந்து சித்த மருத்துவம். சித்த மருத்துவங்கிறது நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாடு, நம்மளுடைய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவத்துக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். எந்த ஒரு ஜாதகத்திலையும் வந்து அந்த ஜாதகத்தில் லக்ன ரீதியாக சூரியன் மிக வலிமையான கிரகமாக நல்ல இடங்கள்ல இருக்குமானால் அவர்கள் வந்து சித்த மருத்துவ சம்பந்தமான மருத்துவங்களை பார்க்கலாம். சித்த மருத்துவத்தின் மூலமாக அவர்களுக்கு உண்டான வியாதிகளை வந்து எளிதில் குணப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் முடியும். சரிங்களா? இப்போ அடுத்தாப்புல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் அப்படிங்கிறது. இந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து என்ன, அதாவது சூரியன்னா மூலிகை, புரிஞ்சு? சூரியன் என்பது மூலிகை. அதனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சித்த மருத்துவம் சொன்னோம். இப்போ சந்திரன் அப்படின்னா சந்திரன் என்பது மனதிற்கு தொடர்புடைய கிரகம், மனம், மனதிற்கு தொடர்புடைய கிரகம். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்த மருத்துவத்தை சூரியனுக்கு பார்த்த மாதிரி ஹோமியோபதி மருத்துவம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ஹோமியோபதி மருத்துவத்துக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னா சந்திரன். உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னத்திற்கு நல்ல இடங்களில் சந்திரன் இருந்தாலும் மிக வலிமையாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு ஹோமியோபதி மருத்துவத்தை வந்து எடுக்கின்ற பொழுது உங்களுக்கு எளிதாக நோய் குணப்படும், நோய் கட்டுப்படுத்தப்படும். சரிங்களா? இப்போ மூணு சொல்லியாச்சு. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ராகு. இந்த ராகு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதம் அப்படின்னு பேர். ஆயுர்வேதம் தைலங்கள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? தைலங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயுர்வேதம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது யுனானி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ஆதிக்கம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகு ஆதிக்கம் உள்ளவர்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு நல்ல இடங்களில் ராகு இருந்து வலிமை பெற்று இருக்குமானால் அவர்கள் யுனானி வைத்தியம் பார்க்கலாம். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நான் சொல்ல முடியாது, ஆயுர்வேதம் தைலங்களை கொண்டு குணப்படுத்தக்கூடிய நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆதிக்கத்தில் நம்ம செய்யலாம். சரி, இப்போ அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கேது. அடுத்தாப்புல என்னது? கேது. இந்த கேதுனா வந்து என்ன? இதுக்கு பேர் வெளிநாட்டு மருத்துவம் என்று பெயர். இதுக்கு வந்து வெளிநாட்டு மருத்துவம் என்று பெயர். கேதுக்கு வந்து வெளிநாட்டு மருத்துவம், ட்ரெடிஷ்னல் அதாவது பாரம்பரிய மருத்துவம், குறிப்பாக வந்து வெளிநாட்டு வெளிநாட்டு பாரம்பரிய மருத்துவம் அப்படி வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய ரீதியான மருத்துவங்கள், சாமியார்கள் மகான்கள் பயன்படுத்தின இதெல்லாம் வந்து கேது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் கேது லக்னத்திற்கு நல்ல இடங்கள்ல இருந்து கேது வலிமையாக நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்குமானால் அவர்கள் வந்து அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர், பர்மா பர்மான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து என்ன செய்யலாம், பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் வந்து இந்த கேதுனுடைய மருத்துவமான அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், பர்மா இதெல்லாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இதெல்லாம் கேது. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா குரு. இந்த குருக்கு வந்து என்ன மாதிரியான இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படிங்கிறது வந்து பாரம்பரியம் அப்படின்னு பேர். குரு என்றால் பாரம்பரியம். அப்போ ஒவ்வொரு நம்ம இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். ஒவ்வொரு மாநிலம், தமிழ்நாட்டில் ஒன்று, கேரளா ஒன்று, கர்நாடகா ஒன்று, ஆந்திரா ஒன்று, இப்படி மாநிலங்களுக்கு மாநிலம் வித்தியாசப்படும். நாடுகளுக்கு நாடுகளுக்கு மருத்துவங்களை வித்தியாசம் இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்று நல்ல இடங்களில் இருக்குமானா அவங்க அவங்களுடைய பாரம்பரியம், ட்ரெடிஷ்னல் மரபு வழி சார்ந்த மருத்துவம். நிறைய பாட்டி வைத்தியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பாட்டி வைத்தியம் பாட்டி வைத்தியம் சொல்கிறாங்களா, அது மாதிரி ட்ரெடிஷ்னலான மருத்துவங்கள், பாரம்பரிய கலாச்சார தொடர்புடைய மருத்துவங்கள், அந்த மாதிரியான மருத்துவங்களை வந்து பார்ப்பதன் மூலமாக அவர்களுக்கு நோயை எளிதில் குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், நோய்களை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் வந்து ஏற்படும். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் பயன்படுத்தி வெற்றி கண்ட இது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம் செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். சரிங்களா? இதை நீங்களும் எல்லாரும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமாக வந்து வரணும். சரிங்களா? ரைட்டு. இந்த மருத்துவங்களை இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன மருத்துவ முறைகள் தாண்டி வேறு மருத்துவ முறைகள் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் நான் என் அனுபவத்தில் உணர்ந்தவைகளை, என் என்னுடைய எப்படி சொல்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்த விஷயங்களை அதான் நான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறேன். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய பயனுள்ள வீடியோக்கள்லாம் உங்களை தேடி வந்தடையும். நன்றி, வணக்கம்.